Welcome back to my channel. இங்கே பாருங்கள், ஏரி மீன், ஜிலேபி மீன் எப்படி உயிராக இருக்குது பாருங்கள். இப்போ தாங்க ஏரியில் வலை போட்டு இழுத்துது. நாட்டு மீனுங்க. இந்த ஜிலேபி மீனில் வந்து நம்ம வந்து மீன் குழம்பு செய்ய போகிறோம். அப்புறம் கொஞ்சம் மீன் வறுவல் கொஞ்சம் செய்ய போகிறோம். எப்படி உயிராகுது பாருங்கள். அந்த செதில் பாருங்கள், எந்த அளவுக்கு வாயை திறந்து திறந்து மூடுது. பாருங்க, நம்ம வந்து சுத்தமாக செதிலெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக அந்த மீனை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணி சுத்தமாக தண்ணியில், சுத்தமான தண்ணியில் க்ளீன் பண்ணி கழுவிட்டோம். ஒரு ஒன்றுக்கு ஒரு 4 முறையாக நல்லா சுத்தமாக கழுவணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு செஞ்சால். செஞ்சுட்டு நம்ம வந்து இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் குழம்பு செய்ய போகிறோம். அது வந்து அடுப்பு பற்ற வச்சு கடாயை வச்சுட்டு அதில் வந்து எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறா, ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சீரகம் ஒரு அரை ஸ்பூன், அதான் கூட வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/2 கிலோ தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து மீன் மசாலா, ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். புளிங்க ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து நம்ம ஊற வச்சு நல்லா கரைச்சிக்கிறோம். கரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து கருப்பு புளி கரைச்சி ஊற்றினா தாங்க குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். நம்ம கருப்பு புளி சேர்க்கலாம். அதுலேயே ஒரு 2 மணி நேரம் குழம்பு செஞ்சுட்டு ஊறின பிறகு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் அது ஒரு ராவு தங்கி மறுநாள் வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு சமைச்சு வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டா தாங்க நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு 4-5 மணி நேரமாவது ஆகணும் அந்த மீன் அந்த குழம்புல ஊறணும். உடனே சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குது. கருப்பு புளி பாருங்க, குழம்பே நல்லா கலக்கிடுச்சு பாருங்க கருப்பு கலரில். கரும்புளி சாப்பிட்ற ஃபேமிலியெல்லாம் இது கரும்புளி ஊற்றி சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். நாங்கள் வெள்ளை புளி சாப்பிடுவோம், நாங்கள் இதை சேர்க்க மாட்டோம். சமைக்கிறவங்க கரும்புளி ஃபேமிலி, அவங்க கருப்பு தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் நம்ம குழம்பு திக்னஸ்க்கு ஏற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு திக்காக வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தண்ணியாக வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு 1/2 கிலோ இருக்கும், 1/2 கிலோக்கு மேலே தான் இருக்கும், ஒரு 3/4 கிலோ இருக்கும். நம்ம நாட்டு ஜிலேபி மீன் உயிரோடு புஷ்ஷுன்னு வந்து நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி சுத்தமாக கழுவி வச்சுக்கிறோம். இந்த மசாலா கொதிச்சு பச்சை வாசனை போன பிறகு அந்த மீனை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு நம்ம மசாலா கூட்டி வச்சுருந்தோம், அது நல்லா கொதிச்சு அதனுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அதில் வந்து நம்ம சுத்தமாக கழுவி வச்ச ஜிலேபி மீனை வந்து நம்ம அந்த மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். மீன் குழம்புல சேர்த்து ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம விட்டோம்னா அந்த மசாலாலாம் இந்த மீன் குழம்புல வந்து நம்ம இந்த மீனை போட்டோம்னா ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே வச்சோம்னா அந்த மீன் குழம்புல இருக்கிற மசாலாலாம் வந்து அந்த மீனில் ஏறி ஊறிடும். நல்லா ஊறிட்ட பிறகு நம்ம இறக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வேக வச்சிக்கலாம். மீன் முள் மொத்தம் சதையெல்லாம் அப்படியே அதில் வந்து குழஞ்சிடும். நம்ம வந்து திட்டமான ஒரு 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இறக்கி மூடி போட்டுடலாம். இதை வந்து ஒரு 5 மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லைன்னா இதை அப்படியே வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இங்க பாருங்கள், இதாங்க சூப்பரான சுவையான ஜிலேபி மீன், நாட்டு ஜிலேபி மீன், மீன் குழம்பு. நம்ம எந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுமோ அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. மீன் குழம்பு வந்து சூப்பராக சுவையாக இருக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்தியா பாருங்க, மீன் போட்டு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. பாருங்க, ஜிலேபி மீன் அழகாக வெந்துட்டு இருக்குது. இந்த இதுதான் பதம். ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா குழஞ்சிடும். நம்ம அப்படியே இறக்கி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டா நல்லா இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க.